அனைவருக்கும் வணக்கம் தோழர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண குறிப்பறிதல் 10ஆம் வகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 14வது டாப்பிக்காக வந்து நமக்கு இலக்கண குறிப்பறிதல் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்கும். அதில் இன்றைக்கி வந்து 10ஆம் வகுப்பு பற்றி பார்க்கலாம். இது ரிலேட்டடாக ஓல்டு கொஷின் பேப்பர்ஸ் என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வீடியோவில் வந்து ஆட் பண்ணுறேன். ஓகேங்களா? வீடியோ முழுமையாக பாருங்கள், அப்போ தான் பயனுள்ள வகையில் இருக்கும். Telegram Chennal link கொடுத்துருக்கேன். ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கண்டக்ட் பண்ணிருக்கோம். ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா அதை போய் டைப் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, மூதூர் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பண்புத்தொகை. மூதூர் அப்படின்னா முதுமை ப்ளஸ் ஊர் பண்புத்தொகை. உருதுயர் அப்படின்னா வினைத்தொகை. கைத்தொழுது மூன்றாம் வேற்றுமை தொகை. தடக்கை அப்படின்னா உரிசொல். நன்மொழி பண்புத்தொகை. வியத்தல், நோக்கல், எழுதுதல், உரைத்தல், செப்பல், இருத்தல், வழங்கல், இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னது? தொழில் பெயர். அசைஇ சொல்லிசை அளப்படை, கொளியி சொல்லிசை அளப்படை, ஊழ் ஊழ் அடுக்கு தொடர், வளர்வானம் வினைத்தொகை, சென்னி செந்தி பண்புத்தொகை, வாரா அப்படின்னா ஒன்றான் ஈறுகட்ட எதிர்மறை பெயரச்சம், கேள்வியினான் வினையலனும் பெயர், கடனுக்கும் அப்படின்னா எண்ணுமை, கபிலனும் குண்டலமும் அப்படின்னா எண்ணுமை. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா சாரி, கடனும் கபிலனும் அப்படின்னா எண்ணுமை, குண்டலமும் குலை காதும் எண்ணுமைகள். அது சப்போஸ் கடனும் அப்படின்னு தனியாக வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் முற்றுமை. ஓகேங்களா? ஆடுக அப்படின்னா வியங்கோல் வியமுற்று, வண்ணமும் சுண்ணமும் எண்ணுமை, பயில் தொழில் வினைத்தொகை, காக்கென்று காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். காக்கென்று அப்படின்னா காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். காணீர் கண்ணீர் என்பதன் இடைக்குறை தான் வந்தது கணீர் அப்படின்றது. காய்மணி அப்படின்னா வினைத்தொகை, உய்முறை வினைத்தொகை, செய்முறை அப்படின்னா வினைத்தொகை, மெய்முறை அப்படின்னா வேற்றுமை தொகை. பார்த்துக்கோங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உய்முறை செய்முறை அப்படின்னா வினைத்தொகை, மெய்முறை அப்படின்னா வேற்றுமை தொகை, கைமுறை மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை, மதுரை சென்றான் அப்படின்னா மதுரைக்கு சென்றான் அப்படின்னு வரும். கூன்ற வேற்றுமை உருவு மறைந்து வந்திருக்கு, அதனால் நான்காம் வேற்றுமை தொகை. தேர்ப்பாகன் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை, இரண்டாம் வேற்றுமை உருவும் பயணம் உடன் தொக்க தொகை, அதாவது தேரை ஓட்டும் பாகன் அப்படின்ற மாதிரி வரும். தமிழ் தொண்டு தமிழுக்கு செய்யும் தொண்டு, கூ அப்படின்றது வந்து உருவும் பயணம் என்ன பண்ணுறதுக்கு மறைந்து வந்திருக்கு. அதனால தான் சொல்கிறாங்க நான்காம் வேற்றுமை உருவும் பயணம் உடன் தொக்க தொகை. வீசும் தென்றல் வீசுகின்ற தென்றல், அதாவது வீசும் தென்றல்னா வீசிய தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல் அப்படின்னு சொல்லி முக்காலத்தையும் உணர்த்தினா அதுக்கு பேர் என்னது? வினைத்தொகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கொள்களிறு அப்படின்றது வினைத்தொகை. அடுத்து செங்காந்தல், வட்டத்தொட்டி, இன்மொழி அப்படின்றதெல்லாம் பண்புத்தொகை. மார்கழி திங்கள் அப்படின்னா இரு பெயரெட்டு பண்புத்தொகை. சாரை பாம்பு இரு பெயரெட்டு பண்புத்தொகை. மலர்க்கை உம்மைத்தொகை. அண்ணன் தம்பி உம்மைத்தொகை. தாய் செய் உம்மைத்தொகை. கரும்பு தின்றான் இரண்டாம் வேற்றுமை உருவும் இரண்டாம் வேற்றுமை தொகை. சிவப்பு சட்டை பேசினார் அப்படின்னா அன்மொழி தொகை. முறுக்கு மீசை வந்தார் அப்படின்னா அன்மொழி தொகை. பெரிய மீசை சிரித்தார் அப்படின்னா அன்மொழி தொகை. மா ஆள் இசை நிறை அளப்படை. அன்பு செல்வன் இரு பெயரெட்டு பண்பு தொகை. தொடுதிரை அப்படின்னா வினைத்தொகை. தொடுதிரை அப்படின்றதை குறிக்கிறது வினைத்தொகை. மோர் பானை அப்படின்னா மோர் பானை அப்படின்றது எதை குறிக்கிறது? இரண்டாம் வேற்றுமை உருவம் பயனுடன் தொக்க தொகை.
மோர் கொடுக்கவும் வேற்றுமை இரண்டாம் வேற்றுமை தொகை. வெண்டைக்காய் இரு பெயரெட்டு பண்பு தொகை. மோர் குழம்பு மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. தங்க மீன்கள் உவமை தொகை. தண்ணீர் தொட்டி இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்சொல் அப்படின்றது பண்பு தொகை. இந்த பண்பு தொகையெல்லாம் பார்த்தீங்கன்னா பிரிச்சா மையின்னு வரணும். ஓகேங்களா? இன்சொல் அப்படின்னா இனிமை ப்ளஸ் சொல் அப்படின்றது. அதாவது நம்ம ஆல்ரெடி இது ரிலேட்டடாக இலக்கணம் ரிலேட்டடாக வந்து 8th வரைக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஓகேங்களா? நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னாவே உங்களுக்கு புரிஞ்சிடும். எழுகதிர் அப்படின்னா என்னது? வினைத்தொகை. கீரிப்பாம்பு உம்மைத்தொகை. சாலச் சிறந்தது உரிச்சொல் தொடர். வருக வருக அடுக்கு தொடர். 3 டைம் வந்திருக்கு பார்த்தீங்களா? வருக வருக முதல் 2 முதல் 4 சொல்கள் அடுக்கி அடுக்கி வரும். பிரித்தால் கண்டிப்பால் பொருள் தரும். அதுக்கு பேர் என்னது? அடுக்கு தொகை. சப்போஸ் பிரித்தால் பொருள் தராது அப்படின்னா அதுக்கு பேர் இரட்டை கிளவி. பூங்குழல் வந்தால் அன்மொழி தொகை. மலை வாழ்வார் ஐந்தாம் வேற்றுமை தொகை. முத்துப்பால் ஊமை தொகை. அரிய மலர் குறிப்பு பெயரெச்சம். அரிய மலர் அப்படின்றது என்னது? குறிப்பு பெயரெச்சம். தண்ணீர் குடி இரண்டாம் வேற்றுமை தொகை. தயிர்க்குடம் இரண்டாம் வேற்றுமை உருவும் பயணம் உடன் தொக்க தொகை. மலர் மல்லிகைப்பூ இரு பெயரெட்டு பண்பு தொகை. மல்லிகைப்பூ பறித்த இரண்டாம் வேற்றுமை தொகை. தண்ணீர் தொட்டி இரண்டாம் வேற்றுமை உருவும் பயணம் உடன் தொக்க தொகை. குடிநீர் நிரப்பினான் இரண்டாம் வேற்றுமை தொகை. மணி பார்த்தால் இரண்டாம் வேற்றுமை தொகை. அம்மா, தம்பி, ஓதல், ஊரார், படா இதெல்லாம் வந்து என்னது? ஆ ஈன்னு வந்தால் செய்யுளிசை அளப்படை. ஊன்னு வந்தால் கொடுப்பதுவும் இன்னிசை அளப்படை. எடுப்பதுவும் அப்படின்னா இன்னிசை அளப்படை. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா ஊரணசை ஈன்னு வந்தால் என்னது? சொல்லிசை அளப்படை. எங்கிறைவான் ஒற்றளப்படை. எஃகிலக்கிய ஒற்றளப்படை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நடத்தல், ஈதல், வாழ்க்கை, ஆளல், நடை இது எல்லாமே வந்து என்னது? தொழிற்பெயர். அடுத்து வந்து பார்த்தோன்னா நடவாமை கொல்லாமை அப்படின்னா எதிர்மறை தொழிற்பெயர். நடவாமை அதாவது நடத்தல் கொள்தல் அப்படின்ற தொழிற்பெயர். நடவாமை கொல்லாமை எதிர்மறை தொழிற்பெயர். அதெல்லாம். வந்தவர் பொறுத்தார் அப்படின்னா வினையலனும் பெயர். பாடுதல் படித்தல் வினையலனும் பெயர். பாடியவள் படித்தவர் அப்படின்னா வினையலனும் பெயர். வழிபாடு அப்படின்றது தொழிற்பெயர். கேடு சூடு அப்படின்னா முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். தட்டு, உரை, அடி, கட்டு, சொட்டு இதெல்லாம் முதல்நிலை தொழிற்பெயர். அடுத்து பெய்த மழை. பெய்த மழை அப்படின்னா பெயரச்சம். கொள்க வியங்கோள் வினைமுற்று. குறைக்க க அக அப்படின்னு வந்தாவே அது என்னது? வியங்கோள் வினைமுற்று. பெய்த அப்படின்னு வந்தால் அ அப்படின்னு வந்தால் என்னது? பெயரச்சம். ஈ அல்லது ஊன்னு கடைசியாக முடிஞ்சிச்சுன்னா அதுக்கு பேர் வினையச்சம். ஓகே, இது ரிலேட்டடாக என்ன பழைய கொஸ்டின் பேப்பர் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். தாய் சேய் அப்படின்னா உம்மை தொகை. அதாவது இலக்கண குறிப்பு தவறான பொருத்தத்தை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாய் சேய் அப்படின்னா உம்மை தொகை. ஸோ இதை எப்படி எழுதலாம்? தாயும் சேயும் அப்படின்ற மாதிரி வரும். ஓகேங்களா? முறுக்கும் இசை வந்தார் மேலே பார்த்தா என்னது? அன்மொழி தொகை. கரும்பு தின்றான், கரும்பை தின்றான் அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை உருவு. வெண்குடை அப்படின்றது பண்பு தொகை. ஸோ அப்போ வந்து இதுவும் இதுவும் தவறானது. 1 3 தான் தவறானது. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா இலக்கண குறிப்பு சாலச் சிறந்தது அப்படின்றத ஆல்ரெடி பார்த்தோம். உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர்னா நார்மலாக இருக்கிற ஒரு பொருளை மிகைப்படுத்தி கூறுவது. இப்போ நகர் அப்படின்றதுக்கும் மாநகர் அப்படின்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ நகர் அப்படின்றத மாநகர் அப்படின்னு பெரிதுபடுத்தி கூறுவது தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உரிச்சொல் தொடர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது வந்து உம்மைத்தொகை அப்படின்னா எது உம்மைத்தொகை? அண்ணன் தம்பி. ஸோ இது அண்ணன் தம்பினா அண்ணனும் தம்பியும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேங்களா? மதுரை சென்றனர், மதுரைக்கு சென்றனர் நான்காம் வேற்றுமை உருவம். மலர் கை, மலர் ப்ளஸ் கை அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். தேரும் பாகனும், அது நேரக்டாகவே என்னன்னு சொல்லியிருக்காங்க. தேரும் பாகனும் அப்படின்னா எண்ணுமை. ஓகேங்களா? அண்ணனும் இப்போ அண்ணன் தம்பின்னு இருக்குன்னா இதை வந்து இப்படி இருக்க, அதாவது விரித்து எழுதுனா எண்ணுமை ஆகிடும். இப்போ அண்ணனும் தம்பியும் அப்படின்னு டைரெக்டாக வந்துச்சுன்னா எண்ணுமை. அண்ணன் தம்பி அப்படின்னு டைரெக்டாக வரல அப்படின்னா அது என்னது? உம்மை தொகை. சப்போஸ் அண்ணனும் அப்படின்னு மட்டும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா முற்றுமை. தம்பியும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அது பேர் என்னது? முற்றுமை அப்படின்றது அர்த்தம். அடுத்து இலக்கணம் குறிப்பு பாருங்கள். கொடுப்பதுவும் அதை வந்து என்னது? இன்னிசை அளப்படை. ஸோ அளப்படை வந்து பார்த்திங்க அப்படின்னா 7th புக்லேயும் என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? மொத்தமே 3 தான் இருக்கும். அந்த 3 அளப்படையை படிச்சோம்னாவே அது ரிலேட்டடாக எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்து பின்வரும் ரூல் இருபொருட்டு பண்பு தொகை சொல்லியாது. மல்லிகை பூ அப்படின்றது என்னது? இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஓகேங்களா? பண்பு தொகை அப்படின்னா மல்லிகை பூ. அதாவது மல்லிகை அப்படின்றதும் பெயரை குறிக்கும், பூ அப்படின்றதும் பெயரை குறிக்கும். ஒரே வாரத்தில் இரண்டு பெயர்களை குறிக்கும் சொல் வந்தால் அது இரு பெயரிட்டு பண்பு தொகை. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இது ரிலேட்டடாக இருக்கிற கொஷின்ஸும் பார்த்தாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, பாய்.